ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் கார்த்திகை தீபம் எப்படி செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற ஒரு ஃபுல் vlog வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் மட்டும் இல்லாமல் நோம்பும் இருக்கிறதுனால அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அடுப்பு எல்லாமே க்ளீன் பண்ணி கோலம்லாம் போட்டு அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னா நோம்புக்கு நம்ம வந்து செய்யும் போது சுத்தமாக ரொம்பவே சுத்தமாக இருக்கணும். அதனால் வந்துட்டு எல்லாமே பக்காவாக அம்மா க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. அதிரசமா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு நாள் முன்னாடியே வந்துட்டு ரெடி பண்ணிட்டோம். அது ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊறணும். அது நல்லா புளிச்சு வந்தால் தான் அதிரசம் வந்து நல்லா வரும். அதிரசம் மாவு வந்து பார்த்திங்கன்னா நிறையெல்லாம் போடலை, ஒரு 20 அதிரசம் வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் வந்து அம்மா கொஞ்சமாக தான் போட்டிருந்தாங்க. ஸோ முறுக்கு சுடுறதுக்கு அந்தளவுக்கு டைம் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தீபாவளிக்கு வாங்கின குலோப்ஜாம் மாவை வந்து இருந்தது 2 பேக்கெட்டு. ஆக்சுவலாக அப்போ நோம்புக்காக தான் நான் வாங்கியிருந்தேன். ஆனால் அந்த டைமில் வந்து செய்ய முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ குலோப்ஜாம் எல்லாமே வந்துட்டு 2 பேக்கெட்டுமே போட்டு நல்லா பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுகர் சிரப்பில் போட்டு எடுத்தாச்சு. ஸோ ரொம்பவே நல்லா தான் வந்துருந்துச்சு. எனக்கு அந்த பால் வந்து உருட்டுறது ரொம்ப டயர்டாக இருந்ததுனால லைட்டாக ஒரு சைடில் பாலில் கிராக் இருந்தது. ஸோ கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி சரியான மழை, மொத்த மழைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏரியிலேருந்து மீன் எல்லாமே வந்து வீட்டு வாசலில் வந்து விளையாடிட்டு இருந்துச்சு. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஜிலேபி மீன் தான். கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து அவல் பொரி செய்வாங்க. இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய்லாம் நல்லா காய வச்சுட்டு வறுத்துட்டு சூப்பராக இருக்கும் இந்த பொரியோட டேஸ்ட்டு. ஸோ வந்து அண்ணாமலையாருக்கு வந்து அன்றைக்கி இந்த பொரி வச்சு தான் படைப்பாங்க. என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறைய விளக்கு இருக்குது, ஒரு 100 விளக்குக்கு மேலே இருக்கும். ஆனால் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 இயர்ஸ் பேக்காக வாங்கினது தான். அதனால தான் அது புதுசு மாதிரியே இருக்கும். அது இல்லாமல் நான் இப்போ வேறு கொஞ்சம் விளக்கு வாங்கியிருந்தேன், இந்த கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 விளக்கு போல் நல்லா பெரிய விளக்காக வாங்கியிருந்தேன். ஆனால் அது இருந்ததே எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ பழைய விளக்கெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி பெருசாக வந்து வெயிலும் அடிக்கலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் துணியில் வச்சு துடைச்சிட்டு காய வச்சு ரெடி பண்ணியாச்சு விளக்குக்கு. ஸோ விளக்கு ஏற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு டிப்ஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்துருந்தேன். ஸோ இது நிஜமாவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. மஞ்சள் தூள் நல்லா கலக்கிட்டு மஞ்சளை டிப் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் குங்குமம் வச்சிங்கன்னா அழகாக பார்க்கவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. திரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விளக்கேற்றுறதுக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி திரியை வந்து எல்லாமே கட் பண்ணிவிட்டு நெய் அப்படி இல்லைன்னா ஆயிலில் நல்லா ஊற விட்டிங்கன்னா விளக்கேற்றும் போது சூப்பராக வந்து ஏற்றலாம். கற்பூரம்லாம் அந்த டைமில் வைக்க வேணாம். ஸோ புகழ்னி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக ஒரு பக்கம் டான்ஸ்லாம் ஆடிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அண்ட் ஈவினிங் வந்து ஆயிடுச்சு. ஸோ வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே ரெடி பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோலம் போட்டு விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அன்னைக்குன்னு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக காற்று அடிச்சிட்டே இருந்தது. விளக்கே ஏற்ற முடியல. ஆல்மோஸ்ட் அதுக்கே லேட் ஆயிடுச்சு டைமு. ஒரு ஒரு விளக்கா வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக ஏற்றிட்டு ஸ்டெப்ஸில் எல்லாமே வச்சோம். ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக விளக்கு வச்சாச்சு. அப்பா வந்து பார்த்திங்கன்னா படிக்கட் ஃபுல்லாக அந்த 18 படிக்குமே வந்து அழகாக வந்து விளக்கு வச்சுருந்தாரு. ஸோ எப்போல்லாம் வீட்டில் மாலை போடுறாங்களோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு செட்டப் கம்ப்ளீட்டாக எங்களோட பூஜை ரூமில் இருக்கும். இந்த கார்த்திகை தீபமானால் மட்டும்தான் நான் வந்து இந்த குத்து விளக்கு வந்து ஏற்றுவோம். அப்படியே அதை தாண்டா வந்து அப்பா மாலை போட்டாங்க அப்படின்னா மலைக்கு போகிற அன்றைக்கி வந்து கண்டிப்பாக ஏற்றிடுவாங்க. ஸோ நோம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா குலோப் ஜாம், அதிரசம் எல்லாமே வந்து வச்சு படைச்சாச்சு. நோம்பு கயிறும் வந்து வச்சுருந்தோம். விளக்கெல்லாம் ஏற்றினதுக்கப்புறம் வந்து தேங்காய்லாம் உடச்சி சாமி கும்பிட்டாச்சு. 108 சரணம் சொல்லி அப்பா வந்துட்டு கற்பூர தீபம்லாம் காட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா நோம்புக்கு அதிரசம், குலோப் ஜாம் தான் படைச்சிருந்தேன். அப்பமும் அவல் பொரியும் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையாருக்கு வந்து ஸ்பெஷலானது. ஸோ அதனால் அதை வந்து வச்சு படைச்சாச்சு கார்த்திகை தீபத்துக்காக. இப்படி தான் வந்துட்டு எங்கள் வீட்டில் கார்த்திகை தீபம் வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். உங்கள் வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.